ஹாய், நம்ம இப்போ தியான மண்டபத்தில் இருக்கிறோம். இங்கே சில முத்திரைகள் வந்து போட்டிருக்காங்க. இந்த முத்திரை வந்து ஞான முத்திரைன்னு பேர். இந்த முத்திரை அதிக ரத்த அழுத்தம் இதெல்லாம் சரியாகுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்து இந்த மாதிரியான முத்திரை வந்து உங்களுக்கு அபான வாயு முத்திரை. இந்த முத்திரை என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த முத்திரை இப்படி செய்யணும். இரண்டாவது முத்திரை வந்து இப்படி அபான வாயு முத்திரை, இதயம் பலமாகிறது, இதெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து சூரிய முத்திரை. சூரிய முத்திரை வந்து இப்படி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இப்படி சூரிய முத்திரை தைராய்டு சுரப்பிக்காக. அடுத்து வந்து வருண முத்திரை. வருண முத்திரை எப்படின்னு சொன்னால் சுட்டு வரலும் பெருவரலும் இப்படி சேர்த்துக்கிறது தான் வருண முத்திரை. அது வந்து கண் வறட்சி, கண் எரிச்சல் இதெல்லாம் சரியாகுதுன்னு போட்டிருக்காங்க. அடுத்து மாதங்கி முத்திரை அப்படிங்கிறது இரண்டு கைகளும் சேர்த்து இப்படி பண்ணுறது. இப்போ ஒரு கையில் செல்லு வச்சுருக்கேன், அதனால் வந்து டவுட்டை பார்த்துக்கோங்க. இப்படி இது மாதங்கி முத்திரை சர்க்கரை நோய்க்காக மாதங்கி முத்திரை பண்ணுறது நல்ல நல்லது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை மாதங்கி முத்திரை சர்க்கரை நோய்க்கு. அடுத்து வாயு முத்திரை இப்படி இப்படி பண்ணுறாங்க. இது வந்து வாயு முத்திரை வந்து வாயு கோளாறு இதெல்லாம் வந்து வயிற்று பிரச்சனை, செரிமானம் இதெல்லாம் சரியாகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம இப்போ தியான மண்டபத்தில் இருக்கோம், அதை வந்து பார்ப்போம்.